Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள, அதாவது மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பெற்ற கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ஏக்கர் நானூறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை நோக்கி தான் வந்திருக்கோம். இந்த பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கிங் வசதி, அதாவது அண்டர் கிரவுண்டில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது இருசக்கர வாகனங்களையும் இரநூத்தி அறுபது கார்களையும் நிறுத்தக்கூடிய அளவுக்கு இடவசதி இருக்குது. அந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்டில் அமைச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு மால்னே சொல்லலாம், ஒரு பேருந்து நிலையம்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு நூறு கடைகள், நாலு பெரிய உணவகங்கள் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய லெவலில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து தேட்டர் மட்டும்தான் இல்லை, அது மட்டும் இருந்துச்சுன்னா அதை மால்னு தான் சொல்லுவீங்க, அது மட்டும்தான் இல்லை. ஆனால் ஒரு மாலுக்கு என்னென்ன அம்சங்கள் இருக்கணுமோ அதை எல்லாத்தையும் இதில் அமைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ இது சென்னையோட புறநகர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால மிகுந்த அளவில், அதாவது அந்த வாகன போக்குவரத்து நெரிசலை வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், என்ட்ரன்ஸே பாருங்கள், எந்த லெவலுக்கு கலை நய நயத்தோட உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு கலை நயத்துக்கு பஞ்சமே இல்லை, அந்த லெவலுக்கு சூப்பரான முறையில் உருவாக்கியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வாசல்லே ஒரு பிரம்மாண்டமான குத்து விளக்கு, கிட்டத்தட்ட இருபது அடி இருக்கும். இதோட கீழே அடித்தண்டு உயரத்துக்கு தான் நானே இருந்தேன். அந்த அளவுக்கு உயரமான குத்து விளக்கு. இதை பார்த்தாலே கண்டிப்பாக ஒரு கொஞ்ச நேரமாவது நின்று இந்த விளக்கை பார்த்துட்டு தான் உள்ளே போவாங்க. அந்த லெவலுக்கு பிரமிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய குத்து விளக்கை பார்க்க முடியுது. அப்படியே அதை அடுத்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திறப்பு விழா அப்படிங்கிற ஒரு நுழைவாயில் பேர் பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து உள்ளே சென்றால் முதல்ல நம்ம கண்ணில் படுறது பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவர்களின் உருவச்சிலையை தான் பார்க்க முடிகிறது. இதை பாருங்க, ஒரு பேருந்து நிலையத்துக்குள்ளே வந்த ஒரு ஃபீலிங்காக இருக்குது. சுற்றியும் எங்கே பார்த்தாலும் கடைகள், என்ன இல்லை, தேட்டர் மட்டும்தான் இல்லை, மற்ற அனைத்துமே இங்கே இருக்குது. ஒரு மால்குள்ளே வந்த ஃபீல் தான் இருக்குது. ஏன்னா அந்த லெவலுக்கு எல்லாத்தையுமே இதுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் வந்து வெளியில் ஊருக்கு போகிறப்ப என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே இங்கேயே வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா தேவைகளையும், அடிப்படை தேவைகள் என்னென்ன தேவை, மருத்துவ சேவை, அதாவது அதிக கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக மருத்துவ சேவை இருக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இலவச மருத்துவ சேவை வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஐநூற்றி நாற்பது கழிவறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன அதை பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்டிருக்கு இந்த பேருந்து நிலையம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கு மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து யோசித்து உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு உள்ளேருந்து வெளியில் வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. அந்த லெவலுக்கு நூறு கடைகள், என்னென்ன கடைகள் வரும்னு தெரியாது. இன்னும் எல்லா கடைகளும் திறக்கப்படலை, அதுக்கு டைம் ஆகும். பட் பேருந்து பேருந்துகள் இயக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி அது போன்ற மாவட்டங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. அதில் எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, பிஆர்டிசி மற்றும் ஆம்னி வகை பேருந்துகள் இது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இப்போ பாருங்க, ஒரு மாலுக்குள்ளே வந்த ஃபீல் தான் இருக்குது பாருங்கள். அந்த லெவலுக்கு கட்டிடக்கலைகள்லையும் சரி, கடைகள்லையும் சரி, எல்லாத்துலேயுமே பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ பாருங்கன்னா நமது இடது வலது புறங்களில் பார்ப்பது வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்ஸ். நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஒம்போதுங்கிற பிளாட்ஃபார்மில் இருக்கும். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பிளாட்ஃபார்ம் கிட்ட இருக்குது. ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் கிட்டத்தட்ட அவ்வளோ பேருந்துகள் நிறுத்தக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி நாலு பேருந்துகள் நிறுத்த முடியும். நூற்றி நாற்பத்தி நாலு சர்வீஸ், அதாவது பணிமனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பேருந்துகளும் நிறுத்த முடியும். எண்பத்தி ஆறு புறநகர் பேருந்து, சாரி அதாவது மாநகர போக்குவரத்து பேருந்து, அதாவது சென்னை லோக்கல் பேருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா பிராட்வே, திருவான்மியூர், டி நகர், பூந்தமல்லி உள்ளிட்ட இடங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசலை தடுக்கிறதுக்கு ஆக உருவாக்க முழுக்க முழுக்க இந்த பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான் இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் பார்த்திங்கன்னா சென்னை வந்து டிராஃபிக்கில் வந்து அப்படியே அலமோதிக்கிட்டு இருக்கும். அந்த கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காகவே இந்த புறநகர் பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு அழகான வடிவத்தோடு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இதே வடிவத்தோட கடைசி வரலும் மெயின்டைன் பண்ணாலும் அரசால் மட்டும் முடியாது, மக்களாகிய நாமளும் இதை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சா மட்டுமே இந்த அளவுக்கு சுத்தமாக நம்மளால் பாதுகாக்க முடியும். அதனால் மக்களாகிய நாமளும் எங்கே என்ன பண்ணணும் அங்கங்கே அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். குப்பைகளை கரெக்டாக அங்கங்கே குப்பை தொட்டியில் மட்டும் போடணும், கண்ட இடத்துல போடக்கூடாது. ஸோ அதனால் இதில் வந்து எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால் அந்த வசதிகளை யூஸ் பண்ணிக்கிங்க, அசுத்தப்படுத்தாமல் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். மக்கள் நினச்சா மட்டும்தான் இதை சுத்தமாக வச்சுக்க முடியும். ஏன்னா பாருங்கள் எந்த லெவலுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு மால், ஒரு மால் வந்து எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணப்படும் அதே மாதிரி இதை மெயின்ட மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அந்த லெவலுக்கு மெயின் மக்கள், அதாவது மக்கள் நினைக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் இது இதே சுத்தத்தோட இருக்கும். அதனால் மக்களாகிய உங்களுக்கு இந்த வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன்.
இப்போ கீழே உள்ள கடைகள், ஹோட்டல்ஸு, பெரிய ஹோட்டல்ஸ் நாலு ஹோட்டல் உள்ளே வருது. மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள் இருக்குது. மேலே கடைகள், அப்புறம் வந்து ஹோட்டல்ஸு, உணவகங்கள் எல்லாம், தங்குமிடம், அதாவது வெயிட்டிங் ஹால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஹாலு எல்லாமே மேலேயே இருக்குது. இது உள்ளேருந்து நீங்கள் ஒன்று வாங்கணும், இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டீங்க ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த லெவலுக்கு மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பேருந்து நிலையத்தை யோசித்து யோசித்து உருவாக்கியிருக்காங்கங்கிறது தான் முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கடைகளை பாருங்கள் பாருங்கள் எல்லா கடைகளையும் இப்போ கவர் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்கள். போகிற இடம்லாம் கடைகள் தான். இதெல்லாம் திறக்கப்படலை, போக போக ஒவ்வொன்றா வந்துடுவாங்க. பேருந்துகள் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எல்லா பேருந்து, அதாவது புறநகர், அதாவது தென் மாவட்டங்கள் பேருந்துகள் வந்து பொங்கல் அன்னைக்கு இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம். ஏன்னா பொங்கல் வந்து கூட்ட நெரிசல் வந்து அந்த தாம்பரம் சரி, பெருங்குளத்தூர் சரி, எல்லா இடமும் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக பொங்கலுக்குள்ளே இந்த பேருந்து நிலையத்தை முழு பஸ் சர்வீஸை ஆக்டிவேட் பண்ணிடுவாங்கங்கிறது தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் சொல்லியிருக்காங்க, பொங்கல் அன்னைக்கு இது வந்து ஃபுல்லாக ரன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மாநகர பேருந்தும் அதிக அளவில் பத்து நிமிஷத்துக்கு ஒன்று இந்த வேளச்சேரி, திருவான்மியூர், அடையாறு, பூந்தமல்லி, இது எல்லாத்துக்குமே இங்கேருந்து பேருந்துகள் இருக்குது. பொங்கலுக்கு அப்புறம் வந்து கோயம்பேடுலேருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பஸ் எல்லாமே இங்கேருந்து தான் கிளம்பும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் குழப்பிக்காதீங்க. டி கோயம்பேடுக்கு போகிறதா இங்கே போகிறதா, தென் மாவட்டங்கள் சைடு போகிறது அந்த, அதாவது திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இங்கேருந்து தான் இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த தென் மாவட்டங்களுக்கு இப்படி போகிற திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக போகக்கூடிய அனைவரும் இங்கே வந்துடுறது தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு கோயம்பேடு இங்கேயும் அலைச்சல் உண்டாகாதீங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கடைகளை பாருங்கள். முடியலைங்க, சுத்த முடியல, அவ்வளோ கேப்பு உள்ளே போய்கிட்டே இருக்குது. எங்கே திரும்பினாலும் கடை, அவ்வளோ ஃபெஸ். அதான் சொல்கிறேனே, தேட்டர் மட்டும்தான் இல்லை, இது வந்து பேசிக்கலி ஒரு மால் தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு பஸ்ஸுகள் வந்து, அதாவது அரசு மற்றும் ஆம்னி வகை பேருந்துகள் வந்து கண்டினியூஸாக இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த லெவலுக்கு கெப்பாசிட்டி உள்ளது இந்த பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் பாருங்கள், அவ்வளோ ஸ்பேஸ். கூட்ட நெரிசல் அவாய்ட் பண்ணிடலாம். இந்த திருவிழா காலங்களில் சென்னையோட போக்குவரத்து நெரிசலை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு அதுக்காக தான் மெயினாக இந்த சென்னையோட புறநகர் பகுதியில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பேருந்து நிலையம். பார்த்துங்க, எண்பத்தி எட்டு ஏக்கர், நானூறு கோடி ரூபா செலவு. அந்த அளவுக்கு பிரம்மாண்டம். பொதுமக்கள்கிட்ட பேட்டியும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்ம போன நேரத்தில். அவங்க எல்லாருமே இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேனோ அதை தான் சொல்கிறாங்க. இது வந்து உள்ளே வந்தால் ஒரு பேருந்து நிலையம்னே எங்களால் சொல்ல முடியலை, ஒரு மால்குள்ளே நுழைஞ்ச ஃபீலிங் தான் எங்களுக்கு இருக்குது. இது அந்த பில்டிங்கை விட்டு அந்த பக்கம் வெளியில் போனாதான் பஸ் பிளாட்ஃபார்ம்ஸை பார்த்தா தான் இது ஒரு பேருந்து நிலையம் அப்படிங்கிற ஃபீல் தான் அப்போ தான் எங்களுக்கு வருது. இந்த பில்டிங்குள்ளே இருக்கிற வரலும் ஒரு மால்குள்ளே இருக்கிற ஃபீல் தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் இந்த ஃபேமிலி வந்து பேட்டி கொடுத்து இருந்தாங்க. இப்போ அப்படியே கவர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வெளியில் போகும்போது அந்த வெளியில் உள்ள கொஞ்சம் ஸ்பேஸையும் காமிச்சிட்டு அந்த பக்கமாக சுற்றி எக்ஸிட் போகும்போது அந்த அவுட்டரில் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் சொன்னேன்னா பன்னெண்டு பிளாட்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் கிட்டே இருக்குன்னு அந்த பிளாட்ஃபார்ம்ஸை ஓரளவுக்கு கவர் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி ஓரளவுக்கு உங்கள்கிட்ட கம்ப்ளீட்டாக அந்த பில்டிங்கோட இதை கம்ப்ளீட்டாக காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வெளியில் போகலாம். என்ட்ரன்ஸில் அந்த கலைநயத்துக்கு அளவே இல்லை, அந்த லெவலுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பாருங்க, அன்னப்பறவை ஓவியத்துக்கு அப்புறம் வந்து அந்த கலைகள் அதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இதோட வெளி உள்ள இடத்துக்கு, அதாவது இதோட என்ட்ரன்ஸுன்னு சொல்லுவாங்க, இந்த என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம்.
இப்போ பாருங்கள், இதுதான் அந்த டெர்மினல்ஸ், அதாவது பேருந்துகள் நிற்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ். அந்த பன்னெண்டு பிளாட்ஃபார்ம் சொன்னேன்னே, அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் தான் இதை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இது போன்ற அனைத்து தகவல்களும் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். Bye bye, see you.